செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த புதுப்பட்டு கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவள்ளி அம்பிகை சமேத ஸ்ரீ ஆபத் சகாயேஸ்வரர் கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் மகாராஷ்டிரா மாநில ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த கோவில் கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
சின்னஞ்சிறிய கிராமத்தில் கும்பாபிஷேக விழா என்பது மனதிற்கு நிறைந்த அமைதியையும் ஆன்மீக உணர்வையும் தட்டி எழுப்பும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. அத்தகைய ஒரு அற்புதமான கும்பாபிஷேக விழா இன்றைக்கு நம்முடைய இனிய கிராமத்தில் நடைபெற்றிருக்கிறது. இதற்கான அத்துணை முயற்சிகளையும் எடுத்த நம்முடைய அருமை சகோதரர் சிவராமன் அவர்களுக்கும், அவரோடு இணைந்து பணியாற்றிய எல்லோருக்கும், சகோதரர் சின்னையா அவர்களுக்கும், நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்களுக்கும் இந்த கிராமத்தில் இவ்வளவு சிறப்பாக ஏழை எளிய மக்கள் அனைவரும் இறை வழிபாடு செய்கின்ற வகையில் இந்த பழமையான கோயிலை இன்றைக்கு மிக பெருமையான ஒரு கும்பாபிஷேகத்தை நடத்தியிருக்கின்ற அத்தனை பேருக்கும் இறைவன் நிச்சயம் அருள் புரிவான். இறை பண்பும் இறை அன்பும் எங்கும் முழுமையாக பரவ வேண்டும், நிலவ வேண்டும், நீடித்திருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய பிரார்த்தனை.
இன்னைக்கு முதலமைச்சர் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. மத்திய அரசு வந்து தமிழகத்தை வஞ்சிக்குது, கல்வி கட்டணத்தை
இருக்கட்டும். ஆ கல்வி
கல்வி வந்து ரெண்டாயிரம் கோடி விடுவிக்க மாட்டேங்குது.
தமிழகத்தை பொறுத்தளவில் ஒரு தவறான எண்ணம் தொடர்ந்து பரப்பப்படுகிறது. மத்திய அரசு ஏதோ தமிழகத்தை புறக்கணிப்பதை போல ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவ கல்லூரிகளை பெற்றது குஜராத் மாநிலம் அல்ல, தமிழகம்தான். எங்கு திரும்பினும் இருக்கின்ற அத்துணை சிட்டிகளும் ஸ்மார்ட் சிட்டி என்பது ஒரே ஒரு மாநிலத்தில் மட்டும்தான், அது தமிழகத்தில் மட்டும்தான். செய்வதை சொல்வதற்கும் மனம் வேண்டும், செய்யா அப்பொழுதுதான் செய்யாததை கேட்கின்ற உரிமை வரும்.